ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அழகான தங்கமே, இதுவரைக்கும் உன்னுடைய வாழ்வில் நீ நிறைய விதமான கஷ்டங்களையும் நிறைய விதமான ஏமாற்றங்களையும் நீ சந்தித்திருக்கலாம், ஏன் சந்தித்து இருக்கிறாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் இது அனைத்தையும் நடத்தியது யார் என்பது உனக்கு தெரியுமா? உன் கூட இருந்த சில நரிகள்தான். நண்பர்கள் என்ற பேச்சினாலும் உறவுகள் என்ற பேச்சினாலும் உன்னை மிகப்பெரிய அளவில் கவிழ்த்து விட்டார்கள். நீயும் நம்பி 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 அனைவருக்கும் பதில் கொடுத்து கொடுத்து ஏமாந்து விட்டாய். உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை எந்த அளவு திருத்துவது, எப்படி உனக்கு சொல்லி சில விஷயங்களை புரிய வைப்பது என்று என்பதுதான் இன்று வரைக்கும் எனக்கு விளங்காத ஒன்று. சிலருக்கு சொன்னால் புரியும், ஆனால் சிலருக்கு பாடமாக கொடுத்தால் புரியும். ஆனால் உனக்கு எந்த விதத்தில் கொடுத்தால் புரியும் என்பது எனக்கு புரியவில்லை. எல்லோரையும் கடைசி வரைக்கும் நல்லவர்கள் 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 என்றே நினைத்து கொண்டு இருக்கப் போகிறாயா? நீ நல்லவர்கள் நல்லவர்கள் என்று நினைப்பாய், ஆனால் அவர்கள் உனக்கென்ன பரிசா தரப்போகிறார்கள்? அவர்கள் எப்பொழுதும் நீயே சொல் பார்க்கலாம். அவர்கள் யாரும் உனக்கு பரிசுகள் எல்லாம் கொடுக்கப் போவது அல்ல. உனக்கு எப்படி இருந்தாலும் இப்பொழுது ஏமாற்றியவர்கள் எப்பொழுதுமே உன்னை ஏமாற்றத்தான் போகிறார்கள். அதனால் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷங்களையும் தெய்வம் தரும் என்று தெய்வத்தின் மீது பாரத்தை போட்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை துவங்க ஆரம்பி. எப்பொழுதும் கவலைகளோடும் கண்ணீரோடும் நீ இருக்கிறாய் என்று வைத்துக்கொள். அதனால் உனக்கு என்ன லாபம்? மனவேதனைகளோ கூடும், நித்தம் நித்தம் கவலைகளோ கூடும், எல்லா நேரத்திலேயும் துக்கங்களோ உன் வாழ்க்கையில் வந்து சேரும். துக்கங்கள் வரக்கூடாது. எப்பொழுதும் எல்லா விஷயமும் உனக்கு சாதகமாக நடக்க வேண்டும் என்றால் நீ செய்ய வேண்டிய ஒன்று, உன்னுடைய தெய்வத்தை நீ நம்ப வேண்டியது மட்டுமே. இப்பொழுது நான் வந்தேன், ஆனால் ஏதோ ஒன்றை யோசித்து கொண்டே இருந்தாய் அல்லவா? அந்த மாதிரியெல்லாம் வாழ்க்கையில் இருந்து விடாதே. அப்படி நீ இருந்தாயானால் நீ எப்பொழுது சுதாரிப்பு இல்லாமல் இருக்கிறாயோ அப்பொழுது உன்னை சுலபமாகவே ஏமாற்றி விடுவார்கள். எல்லா நேரத்திலேயும் சுதாரிப்போடு இருங்கள். நீங்கள் சுதாரிப்போடு இருந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையை உங்களால் காப்பாற்ற முடியும். அப்போ அதுவும் இப்பொழுது சமீபத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களை எல்லாம் உற்று பார்க்கும் பொழுது நீ என்ன இன்னமுமே எதுவுமே புரிந்து கொள்ளாமல் இருக்கிறாய். உன்னை சுற்றி எத்தனை விதமான மாய வலைகள் சுற்றி இருக்கிறது. நண்பன் என்ற பெயரிலும் உறவுகள் என்ற பெயரிலும் நிறைய மாய வலைகள் சுற்றி இருக்கிறது. ஆனாலும் எதுவுமே தெரியாமலோ இல்லை எதையுமே கண்டுக்காமலோ இந்த பிள்ளையோ வாழ்ந்து கொண்டு இருக்கிறதே என்று நினைக்கும் பொழுது மிகவும் கஷ்டமாக உள்ளது.
உன்னுடைய மனதில் ஆயிரம் கவலைகள் இருக்கலாம். ஆனால் எல்லா நேரத்திலேயும் சுதாரிப்புடனும் எல்லா நேரத்திலேயும் கவனமாகவும் இருப்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு பேருந்தில் பயணிக்கிறாய். பேருந்தில் போகும் பொழுது உன்னுடைய குடும்பத்தில் நடக்கும் அத்தனை விஷயங்களையும் நீ ஞா நினைத்து கொண்டே போகிறாய். நீ ஒரே ஒரு நபராக மட்டும்தான் போகிறாய். அது உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு தெரிய வருகிறது. அவர்கள் ஏதாவது பேச்சு கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று நினைக்கிறார்கள் என்றால் சுதாரிப்பில்லாமல் எல்லா விஷயத்தையும் உளறி விடுகிறாய். அதே நேரம் மற்றவர்களுக்கு உன்னுடைய வாழ்க்கையை சுலபமாக தெரிந்து கொள்ளும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ எல்லா விஷயத்தையும் சொல்லிவிடுகிறாய். நான் உன்னை பலமுறை எச்சரித்தும் இருக்கிறேன். ஒரு பேருந்தாக இருக்கலாம், இல்லை சாதாரணமாக ஒரு ரோட்டில் பயணத்தை கூட நீ செய்து கொண்டு இருக்கலாம். எல்லா நேரத்திலேயும் சுதாரிப்போடு இருந்தால் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறேன். ஆனால் இதுவரைக்கும் சரிதான், எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு நொடியிலும் நீ எதையும் சரிதான் நல்லபடியாக நடத்தியது கிடையாது. நான் என்ன சொல்வது, நீ என்ன செய்வது என்பது மட்டுமே தான் இதுவரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்திருக்கிறாய். இதுவரைக்கும் நீ செய்தது எல்லாம் போதும். இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் விஷயத்தை மட்டும் உற்று கவனித்து அது என்ன வழியில் உன்னுடைய வாழ்க்கை உன்னை அழைத்து செல்கிறதோ அந்த அந்த வழியில் நீ பயணத்தை செய். நீ பயணத்தை செய்யும் பாதைகள் கடினமாக இருந்தாலும் அந்த கடினமான பாதையிலும் இருந்து உன்னை மீட்டு நானும் கொண்டு வருவேன். நிறைய நிறைய துகள்கள் எப்பொழுதும் உன்னை எப்ப பார்த்தாலும் தூசியாக வந்து சில நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது உன்னுடைய கண்களை மறைத்து விடுகிறது. இனிமேல் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. எந்த தூசியும் என்னுடைய பிள்ளையுடைய கண்ணில் படாமல் இந்த வாராகி பார்த்து கொள்வாள். இந்த வாராகிக்கு இல்லாத சக்தியா? இந்த வாராகியால் ஒரு நிமிஷத்தில் உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற முடியாதா என்ன? என்னால் மாற்ற முடியும். எல்லா விதத்திலும் உனக்கான ஐஸ்வர்யத்தையும் உனக்கான அனைத்து விஷயத்தையும் கொண்டு வந்து உன்னுடைய வாழ்க்கையில் வந்து சேர்க்க தெரியும். எனக்கு உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய குடும்பம் எல்லாம் எனக்கு வேறு வேறு அல்ல. உன்னுடைய குடும்பத்தில் நான் தான் அனைத்தும். உன்னுடைய குடும்பத்தில் நான் தான் எல்லாம். உன் நீ வேறு, உன் குடும்பம் வேறு, உன் குடும்பத்தில் நான் இல்லை என்பதை நினைக்காதே. வாராகி என்றுமே உன் குடும்பத்தில் ஒருவன்.
நிச்சயமாக சத்தியமாக நீ என்னென்னலாம் கேட்டாலும் அதை நான் ஞாபகமாகவே வைத்திருக்கிறேன். என்னுடைய ஞாபகங்கள் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையை பற்றியே உள்ளது. எல்லா விஷயத்தையும் யோசித்து எல்லா விஷயத்தையும் நல்லபடியாக சிந்தித்து உன்னுடைய வாழ்க்கையை நான் செய்வதற்கு அனைத்து ஏற்பாடுகளோடும் இருக்கிறேன். நன்மைகள் மலரட்டும். எல்லா விஷயங்களும் உன் வாழ்வில் செழிப்பானதாகவே கிடைக்கட்டும். இதுவரைக்கும் கொஞ்சம் அலட்சியமாக இருந்தது, சுதாரிப்பில்லாமல் உன்னுடைய வாழ்க்கையை மற்றவர்களுக்கு படம் போட்டு காமித்தது எல்லாம் போதும். இதற்கு மேல் நீ நீயாக இரு. நான் செய்ய வேண்டிய அத்தனை விதமான கடமைகளையும் செய்து உன்னை ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கைக்குள் அழைத்து செல்கிறேன். எல்லா பொழுதும் உனக்கு கஷ்டம் என்பது அல்ல, எப்பொழுதும் நன்மையும் உன் வாழ்க்கையில் இருக்கும். இன்று உன்னுடைய வாழ்வில் சில போராட்டங்கள், அது நாளை மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையாக இருக்கும். நீ எப்பொழுதும் என்னை பிடித்து கொண்டே நடக்க முயற்சி செய். நீ என்னென்ன விஷயத்தை எல்லாம் என்னை நம்பி ஒப்படைத்திருக்கிறாயோ, நீ சொல்ல போனால் உன்னுடைய வாழ்க்கையே என் கையில் ஒப்படைத்து இருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் கண்ணும் கருத்துமாக செய்து உன்னை நான் ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கையோடு வாழ வைப்பேன். இதுவரைக்கும் கசப்பான பாதைகளுக்குள்ளே நீ நடந்தாய். ஆனால் இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் இனிப்பான பாதைகளை மட்டுமே பயணத்தை செய்வாய். நல்லதே நடக்கட்டும். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.